வாழ்க்கைங்கிறது ஒரு நீண்ட தூர பயணம். அதில் நம்ம நிறைய நிறைய டார்கெட் வச்சுருப்போம். பிரச்சனைகள், போராட்டங்கள், சிக்கல்கள், குழப்பங்கள், எதிர்பார்ப்புகள், அன்பு, பாசம், ஏக்கம், சந்தோஷம், ஏற்றுக்கொள்வது, விட்டு கொடுக்கறது மாதிரியான குட்டி குட்டி விஷயங்கள் ஒன்றா சேர்ந்தது தான் குடும்ப வாழ்க்கை. இங்கே இதுதான் டார்கெட், நான் இதை இப்படி தான் அச்சீவ் பண்ணுவேன்னு எல்லா நேரங்கள்லையும் நம்மளால் பிளான் போட முடியாது. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஒருத்தர் இன்னொருத்தர் மேலே வச்சிருக்கக்கூடிய உண்மையான அன்பு, உறுதியான நம்பிக்கை மூலமாக தான் வாழ்க்கைங்கிற வட்டத்துக்குள்ள கீறலோ பிளவோ வராமல் பார்த்துக்க முடியும். இங்கே அன்பு மனசளவில் மட்டும் இருந்தால் பத்தாது, எப்படி வெளிப்படுத்தணுங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏதோ ஒரு குடும்ப வாழ்க்கையிலிருந்து ரெண்டு நபர்களை தேர்ந்தெடுத்து புதுசாக ஒரு குடும்பத்தை ஆரம்பிங்கன்னு சொல்கிறோம், திருமணம் அப்படிங்கிற பந்தத்தை அவங்களுக்குள்ள ஏற்படுத்தி. இன்னும் சில பேர் தங்களுக்கான பந்தங்களை தானே தேடிக்கிறாங்க, சில பல புரிதல்களின் காரணமாக. எது எப்படி இருந்தாலும் இந்த புதுசாக உருவாக்கப்படுற பந்தத்திலிருந்து மோஸ்ட்லி எல்லாமே புதுசாக தான் ஆரம்பிக்கும். அன்பாகட்டும், எதிர்பார்ப்பாகட்டும், புரிதலாகட்டும், எல்லாமே. இந்த இல்வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய குடும்ப பந்தம் ஸ்ட்ராங்காகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறதுக்கு காரணம், பெரும்பகுதி காரணம்னே சொல்லலாம், மனைவி தான். வீடுங்கிறது சர்வ சுதந்திரமான ஒரு இடம். ஒருத்தருக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இல்லை வேலை பார்க்குற இடத்துல எவ்வளவோ நண்பர்கள் இருக்கலாம். ஆனால் அவர் தன் மனைவி கிட்டேயோ இல்லை கணவர்கிட்டயோ நட்பா இல்லைன்னா அத்தனை நண்பர்கள் இருந்தும் நிம்மதி இருக்காது அவருக்கு. இவர் என்னுடைய கணவர் தானே, இவள் என்னுடைய மனைவி தானே, எனக்கு எல்லா உரிமையும் இவங்க கிட்ட இருக்குன்னு சொல்லி தன்னுடைய சொந்த இஷ்டத்துக்கு இருந்தா அந்த குடும்ப வாழ்க்கை இனிமை கொடுக்காது. அணுகுமுறையில தான் இருக்கு வாழ்க்கை. வெளியில ஆயிரம் பிரச்சனைகளை உதட்டுல ஒட்ட வச்ச புன்னகையோட கடந்து வர பழகுன நமக்கு வீட்டுல சின்ன சின்ன விஷயங்களுக்கு பொறுமை இழந்து தான் போறோம். இவள் எனக்கானவள், இவர் எனக்கானவர் அப்படிங்கிற புரிதலும் சகிப்புத்தன்மையும் இருந்தா மட்டும்தான் வாழ்க்கைங்கிற வட்டம் நல்லாவே ரன் ஆகும். நிறைய விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சுதான் மாமனிதர் வள்ளுவர் அவர்கள் எவ்வளவோ தலைப்புகள்ல குறள் எழுதியிருக்கிறாரு. அதுல இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேசுறோம்னா, மனைவி எப்படி இருக்கணும், என்னென்ன பண்புகள் இருந்தா அவள் சிறந்த மனைவி, அவள் எப்படி இருந்தா அது அவளுக்கும் அவளுடைய கணவனுக்கும் குடும்பத்துக்கும் பெருமை தரும், இந்த எல்லா கேள்விகளுக்குமான பதில் தான் வாழ்க்கை துணை நலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி வாழ்க்கைங்கிற நீண்ட தூர பயணத்தை தனியா கடக்க முடியாது, கண்டிப்பா துணை வேணும். ஆன்மீகத்துல இருக்கிறவங்க கடவுளை துணையா ஏத்துக்கிட்டு வாழ்க்கை பயணம் பண்ணுவாங்க. இதுக்கு பேர் துறவுன்னு சொன்னாலும் இல்லறத்தையும் பெண்ணையும் வெறுக்கிறதால தான் துறவு வந்ததுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தன்னுடைய ஆற்றலை, திறமையை, இறை நம்பிக்கையை ஒரு சின்ன எல்லைக்குள்ள மட்டுமே முடக்கிக்கிறாம பெரிய எல்லைக்குள்ள எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு சின்ன முயற்சி தான் இது. வள்ளுவமானது மனிதனுடைய இந்த நெடிய வாழ்க்கை பயணத்துக்கு துணையாக, இல்ல இல்ல துணை நலமாகவே பெண்ணை பார்க்கிறது.
குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ற சில பேர் பெண்ணை பேய் அப்படின்னும், காதல் ஆண்டவனோட சாபம்னும், இல்லறம் துன்பம் நிறைஞ்ச ஒரு கடல் கடக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த எதையுமே வள்ளுவம் ஒருபோதும் ஏற்றுக்கொண்டதில்லை. நமக்கு வாய்க்கும் துணை நலமாக அமைய வேண்டும், நலமாக அமைத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் வள்ளுவருடைய வாழ்க்கை துணை நலத்துக்கான அறப்போராட்டம். வாழ்க்கையின் வெற்றியை அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு பெரிய மனிதனுக்கு பின்னாலையும் அவரை உருவாக்கிய ஒரு பெண் இருப்பா அப்படிங்கிறது ஒரு அனுபவபூர்வமான வாக்கு. இது மறுக்க முடியாத உண்மையும் கூட. ஒரு பெண் தன்னுடைய கணவனுக்கு பாசத்திலும் ஆரோக்கியத்திலும் தாயாகவும், தக்க ஆலோசனைகள் சொல்றதுல ஒரு சகோதரியாகவும், குறைகளை ஏத்துக்கிட்டு அன்பு பாராட்டி அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலிலும் கை கொடுப்பதில் தோழியாகவும், காதல் இன்பத்தை கொடுப்பதில் மனைவியாகவும் இருக்கணும். இதை வள்ளுவர் தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண் அப்படின்னு சொல்றார். ஒரு பெண்ணுடைய முதல் கடமை தன்னை பாதுகாத்துக் கொள்வது, அதுக்கப்புறமா தன்னுடைய வாழ்க்கை துணையின் நலம் பேணுவது. சும்மா வெறுமனே சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறது மட்டும் இல்லை, தன்னுடைய கணவனின் ஒவ்வொரு அசைவிலும் உண்மையான அக்கறையோடையும் அன்போடையும் பயணம் பண்ணுவது, அவன் கூடவே அவருடைய மரியாதையை காப்பாற்றி கொடுப்பது. கற்பு, ஒழுக்கம், அன்பு எல்லாமே உடல் சம்பந்தப்பட்டது மட்டும் கிடையாது, உயிர் சார்ந்த பண்புகள். இந்த பண்புகள்ல எந்த தடுமாற்றமும் வரக்கூடாது எந்த காலத்திலேயும். அடுத்து தற்கொண்டார் பேணுதல். தன்னுடைய கணவனின் ஒழுக்கத்துக்கும் பெண்ணே பொறுப்படுத்துக்கணும்னு வள்ளுவம் சொல்லுது. அடுத்தது புகழ். மற்றவர்கள் பாராட்டும்படியாக பழி சொல்லாமல் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவது. கணவனை தெய்வத்திற்கு நிகராக அன்பும் மதிப்பும் கொடுத்து அவனுடைய வருமானத்திற்குள்ள செலவுகளை ஏற்படுத்திக்கணும். இது எல்லாமே இருக்கிறப்ப கணவனுக்கும் குடும்பத்துக்கும் ரொம்ப நல்லது. இவனுக்கு அவள் துணையும் அவளுக்கு இவன் துணையும்ங்கிற ஒப்புரிமைப்பட்டது தான் வாழ்க்கை துணை நலம். ஒரு கணவன் கிட்ட பேரன்பு காட்டக்கூடிய பெண்ணுக்கு எப்பொழுதும் பேராற்றல் உண்டு. கற்பொழுக்கம் நிறைந்த பெண்ணை மனைவியாக கொண்ட கணவன் பேர் பெற்றவன். இவர்கள் வழி தோன்றும் நன்மக்கள் அதற்கு மேலுமே அழகு சேர்ப்பாங்க. இன்னும் ஒரு சுவாரஸ்ய தகவலுக்காக தமிழ்மயத்தோடு இணைந்திருப்போம்.